உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, இது நலம் தரும் மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை நமக்கு சொல்லித்தரும் நிகழ்ச்சி இது. இன்று சில எளிய மருத்துவத்தை நாம் இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து தெரிந்து கொள்வோம். கேரிசா ஸ்பைனோரம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கலாக்காய். கலாக்காய் சிறு களா பெருகளா என்று இரு வகை உண்டு. புளிப்பு சுவை மிக்கது, விட்டமின் சி செறிந்தது. பழுத்த போது அது இரத்த சிவப்பாக உட்பகுதியிலேயும் மேலே கருமையோ பசுமையோ பெற்றும் விளங்குவது. லைகோபீன் என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது. இந்த கலாக்காயை இஞ்சியோடு சேர்த்து ஊறுகாயாக செய்து வைத்துக்கொண்டு அவ்வப்போது உணவோடு சேர்த்து கொள்ளுவதனாலே பசியின்மை, சுவையின்மை, செரிமானமின்மை இவற்றையெல்லாம் போக்கி வாந்தி, குமட்டல், மயக்கம் இவற்றையெல்லாம் நீக்குகின்ற ஒரு நல்ல மருந்தாக கலாக்காய் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, முறையா கொய்னிகி என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கரி லீஃப், கறிவேப்பிலை. இந்த கறிவேப்பிலை உணவுக்கு மணத்துக்காக சேர்க்கப்படுவது, மருத்துவ குணம் நிறைந்தது. இந்த கறிவேப்பிலையோடு 100 பங்கு, அதாவது 100 கிராம் கறிவேப்பிலை எடுத்துக்கொண்டால் சுக்கு, மிளகு, இந்துப்பு, அதனோடு பெருங்காயம் 50 கிராம் அளவுக்கு சேர்த்து பொரித்து ஒன்றாக சேர்த்து இடித்து வைத்துக்கொண்டு நாம் அன்னம் சாப்பிடுகின்ற பொழுது முதல் பிடி அன்னத்தோடு அரை தேக்கரண்டி முதல் ஒரு தேக்கரண்டி வரையிலே இந்த பொடியை சேர்த்து சாப்பிடுவதனாலே செரிமான சீர்கேடுகள், பேதி, வயிற்றுக் கோளாறுகள், வயிறு கெட்டு போய் அதனாலே ஏற்படுகின்ற கழிச்சல் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு அருமருந்தாக இந்த கறிவேப்பிலை கலந்த பொடி விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, ஓசிமம் பேசிலிக்கம், ஓசிமம் பேசிலிக்கம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது திருநீற்று பச்சை என்று தமிழிலே சொல்லப்படுவது. விபூதி பத்திரி என்று கூட இதற்கு பெயர் உண்டு. நெற்றியிலே இடுகின்ற விபூதி தயாரிக்கின்ற பொழுது இந்த இலைகளுடைய சாம்பலை மணத்துக்காக சேர்ப்பதனாலே அப்படி ஒரு பெயரை இதற்கு தந்திருக்கிறார்கள்.
இதனுடைய இலைகள் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic, antipyretic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. காதுகளிலே ஓரிரு சொட்டுக்கள் விடுகின்ற பொழுது காது வலியை போக்கக்கூடியதாகவும், காதிலே இருக்கின்ற அழுக்குகளை இந்த வேக்ஸ் என்று சொல்லுகின்ற மெழுகை வெளித்தள்ளக்கூடிய ஒரு தன்மையுடையதாகவும், பூஞ்ச காளான்களை போக்கக்கூடியதாகவும் இது திகழ்கிறது. அதோடு கூட இதனுடைய மணம் ஒரு மைல்டு செடேட்டிவ் என்கின்ற வகையிலே தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இதை தலையணைக்கு கீழே வைத்து படுக்கின்ற நிலையிலே தூக்கத்தை தூண்டக்கூடியதாக திகழ்கிறது. இதனுடைய இலைகளை நீரிலிட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை கொண்டு குளிப்பதினாலே கற்றாழை நாற்றம், the bad ஓடர் என்கின்ற வகையிலே வேர்வையினாலே ஏற்படுகின்ற கற்றாழை நாற்றத்தை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. மேலே அரைத்து பூசுவதனாலே வலி வீக்கங்களை தணிக்கிறது. இதனுடைய விதை ஒரு அற்புதமான மருந்தாகி கோடை காலத்திலே ஒரு நல்ல பானமாகி சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சலை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. இந்த திருநீற்று பச்சிலை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு திருநீற்று பச்சிலையை பயன்படுத்தி காது வலி, தசைகளில் ஏற்படும் வலி மற்றும் நரம்புகளில் ஏற்படும் வலியை நீக்கக்கூடிய ஒரு புறமருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: திருநீற்று பச்சிலை, பூண்டு பற்கள், வேப்பெண்ணெய், கடுகு எண்ணெய். திருநீற்று பச்சிலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த இலைகளை மட்டும் எடுத்துக்கணும். நம்ம இந்த இலைகளை நம்ம லேசா வதக்கிட்டு அதை பிழிஞ்சோம்னா நல்லா சாறு வரும். அந்த சாறை கூட நம்ம ஓரிரு துளி காதுகளில் விடும்பொழுது காதுல இருந்து சீழ் வழியறது, காது வலி சரியாகும். இப்போ நம்ம தைலமா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது தேவையான பொழுது நம்ம இளஞ்சூடா சூடு பண்ணிட்டு காதுல விடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த தைலத்தை நம்ம நரம்புகள் மற்றும் தசைகள்ல ஏற்படக்கூடிய வலிக்கும் ஒரு வலி நிவாரணி மருந்தாவும் பயன்படுத்தலாம். இந்த தைலத்தை நம்ம உள் மருந்தாவும் வெளிப்பூச்சி மருந்தாவும் இரு விதத்துல யூஸ் பண்ணலாம். கேஸ் ட்ரபிள், வயிறு உப்புசம் இருக்கிறவங்க, வாதப்பிடிப்பு இருக்கிறவங்க இதை உள் மருந்தா ஒரு 5 சொட்டு அளவு வெந்நீர்ல மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு வரும் பொழுது வாதப்பிடிப்பு கம்மியாகும். கேஸ் ட்ரபிள்னால வரக்கூடிய ப்ளோட்டிங்கும் குறையும். திருநீற்று பச்சிலைய நம்ம தூக்கம் உண்டாக்கியா பயன்படுத்தலாம். தூக்கம் சரியா வரல, டிஸ்டர்ப் ஸ்லீப் இருக்கிறவங்க இந்த இலைகளை நீர்ல இட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுல இருந்து வரக்கூடிய நீராவியை நம்ம முகர்ந்துட்டு வரும் பொழுது ஆழ்ந்த உறக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மருந்தாவும், அதே போல பால்பிட்டேஷன், இதய படபடப்பை குறைக்கக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். நம்ம கொஞ்சம் இலைகள் எடுத்து அதோட பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். பூண்டு பற்கள் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் கடுகெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 20 ml அளவுக்கு கடுகெண்ணெய், அதே அளவு வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெய் ஒரு சிறந்த கிருமி நாசினியா இருக்கிறதுனால காதுல ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனை போக்கக்கூடிய மருந்து அது செயல்படும். அதனால நம்ம வேப்பெண்ணெய் சேர்த்திருக்கோம். கடுகெண்ணெய், வேப்பெண்ணெய் இவை இரண்டுமே வலியை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். நம்ம அரைச்சி வச்சிருக்க திருநீற்று பச்சிலை மற்றும் பூண்டு சேர்ந்த இந்த கலவையை எண்ணெயில சேர்த்து நல்லா காய்ச்சிடலாம். திருநீற்று பச்சிலையை நம்ம கட்டிகளுக்கான புறமருந்தாகவும் பயன்படுத்தலாம். நமக்கு கட்டிகள் இருக்கும் பொழுது திருநீற்று பச்சிலை இலையை நல்லா பேஸ்டா அரைச்சிட்டு மேல பற்ற நம்ம போட்டுட்டு வரும்பொழுது கட்டிகள் குறையும். அதே மாதிரி முகப்பருக்கும் திருநீற்று பச்சிலை சாறு மேல் பூச்சா நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது முகப்பருக்கள் சீழ் பிடிக்காம வடு இல்லாம ஆறும். வேப்பெண்ணெய், கடுகெண்ணெய், பூண்டு, திருநீற்று பச்சிலை இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ தைலமா காய்ச்சிட்டு இருக்கோம். இந்த தைலத்தை நம்ம காய்ச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா காது வலிக்கு நம்ம ஓரிரு துளிகள் காலை மாலைன்னு இரு வேளையும் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது காதிலிருந்து சீழ்வடிதல், காதுல ஏற்படக்கூடிய இரைச்சல், அதிகப்படியான வலி இதெல்லாம் குறையும். அதே போல கால் தசைகள்ல ஏற்படக்கூடிய வலிக்கு, காஃப் மசில்ல வரக்கூடிய அதிகப்படியான வலிக்கும் இதை நம்ம மருந்தை பயன்படுத்தலாம். இந்த தைலம் நல்லா நுரைச்சி பொங்கி இந்த மாதிரி அடங்கும். அப்ப நமக்கு மணற்பாங்கா வந்துடும் நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாம். தைலம் இப்போ தயாராயிடுச்சு. இந்த இலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இப்போ தைலத்தை வடிகட்டிடலாம். திருநீற்று பச்சிலை செடியில இருக்கக்கூடிய இந்த விதைகளை, இந்த மாதிரி காய்ந்த விதைகளை எடுத்து நம்ம உள்ளங்கையில வச்சு நல்லா இப்படி தேய்ச்சோம்னா சின்ன சின்னதா உள்ள இருந்து இந்த மாதிரி கருப்பு நிறத்துல விதைகள் வரும். இதுதான் சப்ஜா சீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இந்த விதைகளை நம்ம நீர்ல இட்டு ஊற வச்சோம்னா விதைகள் அப்படியே நல்லா உப்பிடும். அந்த விதைகளை அந்த நீரோட நம்ம உள்ளுக்கு சாப்பிடும் பொழுது சிறுநீர் தாரையில ஏற்படக்கூடிய எரிச்சல், மலச்சிக்கல், கழிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு அதை நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். திருநீற்று பச்சிலை, பூண்டு, கடுகெண்ணெய், வேப்பெண்ணெய் சேர்ந்த இந்த தைலம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். திருநீற்று பச்சிலை, பூண்டு, வேப்பெண்ணெய், கடுகெண்ணெய் சேர்ந்த இந்த தைலத்தை காது வலிக்கு நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். அதே மாதிரி நரம்புகள் மற்றும் தசைகள்ல ஏற்படக்கூடிய வலிக்கு இதை நம்ம புறமருந்தா பயன்படுத்தலாம்.
அன்பான நேயர்களே, ஓசிமம் பேசிலிக்கம் என்று சொல்லக்கூடிய திருநீற்று பச்சை, அதனோடு ஒத்த மருத்துவ குணமுடைய அல்லியம் சாட்டிவம் என்கின்ற பூண்டு. இந்த பூண்டு ஒரு வலி போக்கியாக விளங்குகிறது. ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளை தூண்டக்கூடியதாக பூண்டு விளங்குகிறது. இதனோடு கடுகு எண்ணெய், மஸ்டர்ட் ஆயில் என்று சொல்லக்கூடிய கடுகு எண்ணெய், கடுகு எண்ணெய் வலி நிவாரணியாக, வீக்கம் கரைச்சியாக நமக்கு விளங்குகிறது. அதனோடு கூட த நீம் ஆயில் என்று சொல்லக்கூடிய வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெய் ஒரு anti bacterial, anti fungal, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த வேப்ப எண்ணெய், கடுகெண்ணெய், பூண்டு இவற்றோடு திருநீற்று பச்சை இலைகள் சேர்த்து இங்கே ஒரு எண்ணெயாக தைல பதத்திலே நாம் செய்து வைத்திருக்கிறோம். இதை காது வலி, த ஒட்டைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய காது வலி வருகின்ற பொழுது காதிலே நீரோ சீழோ ஒழுக்கு ஏற்படுகின்ற நிலையிலே ஓரிரு சொட்டுக்கள் விட்டு வருவதனாலே இந்த காது வலி என்பது காணாமல் போகும். இந்த நியூரேல்ஜியா என்று சொல்லக்கூடிய நரம்பு இசிவு, நரம்பு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி என்று எந்த வலியாக இருந்தாலும் வலி கண்ட இடத்திலே மேலே தடவுவதனாலேயும் ஒரு 5-6 சொட்டுக்கள் உள்ளுக்கு சாப்பிடுவதனாலேயும் அந்த வலிகளை போக்குவதாக இது திகழ்கிறது. இந்த சப்ஜா விதைகள் என்று திருநீற்று பச்சையினுடைய விதைகளை நாம் கடைகளிலே பெறக்கூடிய ஒன்று. இந்த சப்ஜா விதைகளை வாங்கி ஒரு அரை தேக்கரண்டி அளவு ஒரு டம்ளர் நீரிலே ஊற வைத்து ஒரு 3 மணி நேரம் கழித்து பார்த்தோமேயானால் அது ஒரு ஜவ்வரிசியை போல மலர்ந்து மென்மையாக ஊறி இருக்கும். அதை எடுத்து பாலில் இட்டு நாம் பருகுகின்ற பொழுது, இனிப்பு சேர்த்து பருகுகின்ற நிலையிலே சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சலை போக்குவதாக விளங்குகிறது. அதோடு கூட லுக்கேரியா, கொனேரியா என்று சொல்லக்கூடிய ஒழுக்குகளை போக்கக்கூடியதாக இந்த சப்ஜா விதை விளங்குகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, துளசி வகையை சார்ந்த இந்த திருநீற்று பச்சிலை எவ்வளவு மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.